அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் புதிதாக அவர் கட்டி வரும் வீட்டிற்கு முன்பாகவே ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் உடல் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு எம்பார்மிங், அதாவது பதப்படுத்துதல் செய்யப்பட்டது. அவரது கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நடைமுறை முடிந்த பிறகு ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூரில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என அவரது குடும்பத்தினரும் பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வ நிர்வாகிகளும் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட நிர்வாகிகளுடன் உயர் போலீஸ் அதிகாரிகளும் மாநகராட்சி அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பரபரப்புக்கு மத்தியில் ஆம்ஸ்ட்ராங் உடலை கட்சி அலுவலகத்திலே அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என அவரது மனைவி பொற்கொடி சார்பாக சென்னை ஐகோர்ட்டில் அவசர மனு தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது உடலை ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பது மணி அளவில் அவரது குடும்பத்தினர் பெற்றுக்கொண்டனர். அவரது உடல் ஆம்புலன்ஸ் வேனில் ஏற்றி பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள் அணிவகுப்போடு அயனாவரத்தில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு குடும்பத்தினரும் உறவினர்களும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். அதன் பிறகு அவரது உடல் பகுஜன் சமாஜ் கட்சியின் தொண்டர்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு வசதியாக பெரம்பூர் பந்தன் கார்டன் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி பள்ளிக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அங்கு ஆம்ஸ்ட்ராங் உடல் சென்ற பிறகு பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய உடலுக்கு பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் மாயாவதி, முன்னாள் கவர்னர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திரு திருமாவளவன், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல் செல்வ பெருந்தகை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன், திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் எம்பி சசிகா செந்தில், புரட்சி பாரதம் கட்சியைச் சேர்ந்த ஜெகன்மூர்த்தி, இந்திய ஜனநாயக கட்சி சார்பாக ரவி பச்சமுத்து, இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் ஷேகு தமிழரசன், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி மலர் வளையம் அளித்தும் அஞ்சலி செலுத்தினார்கள். அரசியல் கட்சிகளை கடந்து வட சென்னை பகுதியில் உள்ள பெரும்பாலான மக்கள் அவர்களது குடும்பத்தில் ஒருவர் இழந்தது போல ஓடி வந்து ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியது நெகிழ்ச்சியான சம்பவமாக இருந்தது. ஏனென்றால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு சாதிய வட்டத்துக்குள் அடைத்து வைத்திருந்தாலும் அனைத்து சாதி மக்களாலும் கொண்டாடப்படக்கூடியவராக ஆம்ஸ்ட்ராங் இருந்தது அவரது மறைவுக்கு பிறகுதான் தெரிந்தது.
ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு தலைவர்களும் தொண்டர்களும் அஞ்சலி செலுத்திய பிறகு அவரது உடல் இறுதி அஞ்சலி செய்வதற்காக ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்வதற்காக ஆம்ஸ்ட்ராங் உடலானது பெரம்பூர் பந்தல்கார்டன் மாநகராட்சி பள்ளியிலிருந்து நேற்று மாலை, அதாவது ஏழாம் தேதி நாலு மணி அளவில் ஆம்புலன்ஸ் வேனில் ஏற்றுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அப்போது அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்து செலுத்துவதற்காக காத்திருந்த தொண்டர்களிடையே திடீரென தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கூட்டத்தில் இருந்த கட்சி நிர்வாகிகள் அந்த தள்ளுமுள்ளுவை சமாளிக்க முயன்றனர். இருந்தாலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது கொண்ட பற்றின் காரணமாகவும் அவர் செயல்பாடுகளால் ஈர்த்த இளைஞர்கள் முண்டி அடித்துக் கொண்டதால் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. சரியாக நாலு முப்பது மணி அளவில் அவரது உடல் ஆம்புலன்ஸ் வேனில் ஏற்றப்பட்டு மாதாவரம், புழல், செங்குன்றம் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பெரம்பூர் பொத்தூரில் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் பெரும்பாலும் இளைஞர்களும் வழக்கறிஞர்களும் குழுமி இருந்து ஜெய்பீம் என்ற முழக்கத்துடன் ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்தது அங்கிருந்தவர்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருந்தது. அது அதுபோக ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஒன்றரை வயது குழந்தையை பார்க்கும்போதுதான் அவரது தொண்டர்கள் உணர்ச்சி பொங்க கதறி அழுதது மிகுந்த சோத சோகத்தை ஏற்படுத்தியது. ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அனைத்து தலைவர்கள் தலைவர்களும் இறுதி அஞ்சலியும் புகழ் அஞ்சலியும் செலுத்தினாலும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பெரும்பாலான தலைவர்கள் கண்டனமும் திராவிட முன்னேற்ற கூட்டணியில் உள்ள தலைவர்கள் தோழமை சுட்டுதலும் செய்தார்கள். கண்டனம் தெரிவித்த தலைவர்கள் என்ன கண்டனம் தெரிவித்தார்கள் என்றும் தோழமை சுட்டுதல் செய்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதையும் இனி நாம் பார்ப்போம். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் பகுஜன் சமாஜ் கட்சியோட தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். அவர் வீட்டின் வெளியே படுகொலை செய்யப்பட்டது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். இது தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலை சீர்குலைந்துள்ளதையே தெளிவாக காட்டுகிறது. இன்னும் உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கப்படவில்லை. ஏதோ இந்த வழக்கை பூசி மொழுகுவதற்காக சிலரை பிடித்துள்ளனர். உண்மையான குற்றவாளி பிடிபட்டால்தான் யார் இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். இது எங்கள் கட்சியின் மாநில தலைவர் விவகாரம் மட்டுமல்ல, தமிழகத்தின் ஒட்டுமொத்த நலிவடைந்த சமுதாய மக்களின் பிரச்சனை. இதனால் தலித் சமுதாய மக்களிடையே அச்சம் நிலவுகிறது. ஒரு கட்சியின் மாநில தலைவருக்கே இந்த பிரச்சனை என்றால் சாதாரண சாதாரண மக்களின் நிலை என்னவாகும்? இது அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழக அரசு ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். மாநில அரசு இந்த வழக்கை முறையாக கையாண்டிருந்தால் உண்மையான குற்றவாளி குற்றவாளிகள் பிடிபட்டிருப்பார்கள்.
உண்மையான குற்றவாளிகள் இன்னும் பிடிபடவில்லை. எனவே மாநில அரசு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். முதலமைச்சர் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். அப்போதுதான் கொலைக்கான காரணம், கொலையாளிகள் விவரம் வெளியே வரும். இந்த விவகாரத்தில் எனக்கும் எங்கள் கட்சிக்கும் மாநில அரசு நியாயம் வழங்கும் என்று நம்பிக்கை எனக்கு இல்லை. மாநில அரசு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கவில்லை எனில் மாநில அரசுக்கு இந்த வழக்கில் தொடர்பு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இந்த விவகாரத்தில் நாங்கள் மௌனமாக இருக்க மாட்டோம். அரசுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து கொண்டே இருப்போம். முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்த வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இதுபோன்று ஒரு சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. இந்த சம்பவத்தில் கடுமையான தண்டனை வழங்கப்பட வழங்கப்பட வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தோடு எங்களது கட்சி எப்போதும் உறுதுணையாக இருக்கும் என்று மாயாவதி கடும் கண்டனத்தை தமிழக அரசுக்கு தெரிவித்திருந்தார். அதேபோல் அதிமுக சார்பாகவும் கடும் கண்டனத்தையும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவாக இருக்கிறது என்றும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி சார்பாகவும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அதுபோக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கும் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்தார்களா இல்லை தோழமை தோழமை சுட்டுதல் செய்தார்களா என்பதை அவரது பேச்சிலிருந்தே நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கான குற்றவாளிகளை உடனே உடனடியாக கைது செய்ய வேண்டும், இப்பொழுது கைது செய்யப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை என்று பேசினார். ஆனால் இந்த கொலை நடந்த மாநிலம் தமிழ்நாடு, அங்கே ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்களை பற்றி ஏதாவது கண்டனம் தெரிவிப்பார் என்றால் தெரிவிக்கவில்லை. ஏனென்றால் அவர் தோழமை சுட்டுதலோடு முடித்துக் கொண்டார். அதேபோல் செல்வ செல்வ பெருந்தகை அவர்களிடமும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்படுவார், அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று உளவுத்துறை மூலம் காவல்துறைக்கு தகவல் கிடைத்தும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, காவல்துறை தோல்வியடைந்ததா என்று ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டார். அதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு பதில் சொல்கிறார். பூசி முழுவது போல ஒரு பதில் சொல்றார். இது எப்பவும் நடக்கக்கூடியதுதான், ஒரு நிகழ்வு நடந்து விட்டது, அதுக்காக காவல்துறை குறை சொல்ல முடியாது, காவல்துறை விழிப்புடன் தான் இருந்தது. எப்படி ஒரு தலைவர் சொல்றா பாருங்க. இதே இது அவர்கள் கூட்டணி திமுக இல்லாமல் வேறு ஒரு ஆட்சி நடந்திருந்தா செல்வ பெருந்தகை என்ன பேசியிருப்பார் நம்ம தான் யூகிக்க வேண்டும். அதே போல நேற்று கனிமொழி அவர்கள்ட்ட கேட்காங்க, ஆம்ஸ்ட்ராங் இப்படி படுகொலை நடந்திருக்க, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்ததா எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அதுக்கு எல்லாரும் அசந்து போற மாதிரி கனிமொழி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு தான் இருக்கு. மணிப்பூர்ல பாத்தீங்களா, ஒரிசாவில் பாத்தீங்களான்னு. எம்மா மணிப்பூர் ஒரிசா போகாதம்மா, நம்ம சென்னை தலைநகரத்தில் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் படுகொலை பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அந்த அம்மா ஒரிசா மணிப்பூர் இந்தியாவே சட்டம் ஒழுங்கு போயிருக்கு, இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லாம போது தமிழ்நாட்டில் எப்படி சட்டம் ஒழுங்கு சரி இருக்குங்க மாதிரி பேசியிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு மனித நேயமிக்க தலைவர், அடித்தட்டு மக்கள் முன்னேற வேண்டும் என்று நினைத்தவர், அடித்தட்டு மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு மாபெரும் தலைவரை இழந்திருக்கிறது இழந்திருக்கிறது தமிழ்நாடு. அந்த அடித்தட்டு மக்களுக்கு பேரிழப்பு தான். கொலை செய்யப்பட்டவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். தயவு தாட்சணியம் என்று விசாரணை நடத்தி அவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் நமது விருப்பமும் கூட.